வணக்கம். மற்றும் ஒரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் கூட ஒரு விசேட கலந்துரையாடல் என்று சொல்லலாம். உண்மையில் நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக பலதரப்பட்ட கலந்துரையாடல்கள் பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்து அதற்கான தீர்வுகளையும் நாங்கள் வழங்கி வருகின்றோம். மக்களினுடைய பிரச்சனைகளை பேசுவதற்காக நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக பல முறை நாங்கள் கோரிக்கைகளையும் முன்வைத்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் கூட ஒரு விசேட கலந்துரையாடல். அதிலும் குறிப்பாக நாங்கள் மலையக மக்களை மறந்துவிட முடியாது. அவர்களுக்கான பல்வேறு பிரச்சனைகள் இன்னும் இலைமறை காயாக பேசப்பட்டும் பேசப்படாமலும் காணப்படுகின்றது. அதற்கான கோரிக்கைகள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்ட வண்ணமே இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட அங்கிருக்கும் அரசியல்வாதிகள், அங்கிருக்கும் ஏனைய சமூக செயற்பாட்டாளர்களினுடைய செயற்பாடுகள் எவ்வாறானதாக இருக்கின்றது, அது தொடர்பாக இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அதற்காக எம்மோடு இணைந்து கொள்கின்றார் மலையகத்தில் ஊடகவியலாளர் என்று சொல்லும் போது மிக முக்கியமான ஒருவர். அதிலும் இன்று சீதா எலிய அம்மன் கோவில் அந்த நிகழ்வுகளை ஒருங்கமைக்கக்கூடிய ஒருங்கமைப்பாளர் உட்பட பல விடயங்களில் முன்னின்று செயற்படும் சுப்பிரமணியம் தியாகு. வணக்கம் சுப்பிரமணியம் தியாகு.
வணக்கம் அகிலேஷ்.
உண்மையில் நீங்கள் தற்பொழுது அண்மை காலமாக பேசப்பட்ட ஒரு பேசுபொருள், ஆஹ் இப்பொழுது இன்னும் இரண்டு ஓரிரு நாட்களில் நடைபெற இருக்கும் ஒரு உற்சவம். முதலாவதாக அது தொடர்பான ஒரு கேள்வியை தான் உங்களிடம் கேட்கலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது இந்த சீதா எலிய அம்மன் கோவிலினுடைய மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. அதற்காக இந்தியாவிலிருந்து ஆஹ் பலதரப்பட்ட செயற்பாடுகள் இந்தியாவினுடைய அனுசரணையினூடாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. உண்மையில் இந்த சீதா எலிய உற்சவத்தில் இந்தியாவினுடைய தலை தலையீடு இவ்வளவு தூரம் பாரியதாக காணப்படுவதற்கான காரணம் என்ன?
அதாவது உண்மையில் நீங்கள் சொன்னது போல தற்பொழுது இன்னும் இரண்டு இன்னும் மூன்று நாட்களில் பத்தொன்பதாம் திகதி சீதா எலிய சீதை அம்மன் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக நிகழ்வு மிக விமர்சையாக நடைபெற இருக்கிறது. என்னை பொறுத்தவரையிலே அந்த நிர்வாக சபையிலே நான் ஒரு அங்கத்தினராக இல்லாவிட்டாலும் நிர்வாக சபை தலைவராக இருக்கின்ற, அறங்காவல் சபை தலைவராக இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த ஆலயத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய அவருடைய ஒத்துழைப்போடு, அவருடைய வழிகாட்டலோடு, அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க சில செயல்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். நான் கடந்த காலங்களில் இந்த ஆலயத்தினுடைய நிர்வாக சபையில் இருந்தாலும் கூட இந்த முறை இல்லாவிட்டாலும் வெளியிலிருந்து பல்வேறு செயல்பாடுகளை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், அண்மையிலே இந்தியாவிலே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாலராமர் ஆலயத்தை அயோத்தியாவிலே கும்பாபிஷேகம் செய்து திறந்து வைத்தார். எனக்கும் அங்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அந்த ஆலய கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து தற்பொழுது சீதையம்மன் சீதாலே சீதையம்மன் ஆலயத்தினுடைய பார்வை பலர் கண்களுக்கும் பட்டிருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கடந்த முப்பது வருடங்களுக்குள், அதாவது தலைமைத்துவத்தை ஏற்றிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய தலைமைத்துவத்தில் பின்பு கடந்த முப்பது வருடங்களில் மிக வேகமான ஒரு வளர்ச்சியை சீதையம்மன் ஆலயம் கண்டு கொண்டிருக்கிறது. நான் நினைக்கின்றேன் பலருக்கு தெரியாத விடயங்கள் இந்த ஆலயத்திலே இருக்கின்றது. இந்த ஆலயம் இந்த அளவுக்கு இன்று வளர்ச்சியடைந்து எல்லோரும் போற்றப்படுகின்ற அளவுக்கு வந்திருக்கிறது என்றால் இந்த பாதை நாங்கள் மிக இலகுவாக கடந்து வந்த பாதை இல்லை, முள் முட்பாதையை கடந்து வந்த ஒரு வெற்றியாகத்தான் இது இருக்கின்றது. தொண்ணூறு தொண்ணூத்தெட்டாம் ஆண்டுகளிலே பல்வேறு இனமுறுகல்கள் ஏற்பட்ட போது வேற்று மதத்தவர்கள் எங்களுடைய ஆலய அபிவிருத்திக்கு தடை செய்த போதெல்லாம் அன்று இருந்த முன்னாள் அமைச்சர் அம அமரர் சௌமியமூர்த்தி தொண்டமான் அவர்களாக இருக்கலாம், முன்னாள் எங்களுடைய ஆலயத்தினுடைய காப்பாளர் முத்து சிவலிங்கம் ஐயா அவர்களாக இருக்கலாம், இவர்கள் எல்லோரும் வழங்கிய ஒத்துழைப்பு தான் இன்று இந்த நிலைமைக்கு இந்த ஆலயம் வந்திருக்கிறது. இந்த ஆலயத்தை பொறுத்தளவிலே நான்காவது கும்பாபிஷேகம் இதில் நடைபெறுகிறது. இரண்டாயிரமாம் ஆண்டு நடைபெற்றது, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றது, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்றது, இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான்காவது கும்பாபிஷேகம் ஒரே தலைமைத்துவத்துக்கு கீழே நடைபெறுகின்றது. இந்த கு மற்ற கும்பாபிஷேகங்களை விட இந்த கும்பாபிஷேகம் சற்று வித்தியாசமாகவும் விமர்சையாகவும் நடைபெறுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. நீங்கள் சொன்னது போல நான் அண்மையில் இந்தியாவுக்கு சென்றிருந்த பொழுது அங்கு இருந்த எங்களுடைய நண்பர்கள், குறிப்பாக என்னுடைய நெருங்கிய நண்பர் ஜெயகாந்தன் அவர்களோடு நான் இந்த கும்பாபிஷேக நிகழ்வை பற்றி பேசிய பொழுது அவர் சொன்னார், நாங்களும் எங்களால் இயன்ற உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம், என்னுடைய நண்பர்கள் இருக்கிறார்கள் என்று. அந்த அடிப்படையிலே நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிற போது அங்கே அங்கே இருந்து எட்டு கலசங்கள் இப்போ இங்கே கொண்டாட கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அவை கும்பாபிஷேகத்தன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், லலிதாம்பிகை ட்ரஸ்ட், அந்த ட்ரஸ்டின் ஊடாக நாங்கள் அங்கே இருக்கிற சுவாமி ஜெகதாத்மானந்த சரஸ்வதி அவர்களை நேரிலே நான் சந்தித்து அவரிடம் வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருந்தேன், எங்களுக்கு ஒரு உற்சவமூர்த்தி பெற்றுத்தர முடியுமா என்று. உடனடியாக அவர் ஏற்றுக்கொண்டு அந்த ட்ரஸ்ட் ஊடாக அந்த உற்சவமூர்த்தியும் இப்பொழுது மிக எல்லா எல்லா வேலைகளையும் முடிவடைந்து இங்கு கொண்டு வரதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய தலைவரை பொறுத்தவரை நான் இந்த விஷயத்தை மிகவும் அழுத்தமாக சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இன்று ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி அவர்கள் ஏன் வருகிறார், எதற்காக வருகிறார், யாருடைய அழைப்பின் பேரில் வருகிறார் என்றால் அதனை பலரும் ஒரு அரசியலாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அரசியலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் கூப்பிட்டு தான் வாராரு, எங்களுடைய அழைப்பில் தான் வாராருன்னு. ஆனால் இதில் உண்மையான நிலைமை என்னன்னா, ஆலயத்தினுடைய கௌரவ தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் அவர்களும் அவரோடு நிர்வாக சபை உறுப்பினர்களாக இருக்கின்ற திரு குமரேசன், திரு சிவா ஆகியோரும் நேரடியாக அங்கே பெங்களூருக்கு சென்று சுவாமி அவர்களை சந்தித்து அழைப்பிதழை கொடுத்த போது அந்த அழைப்பிதழை ஏற்றுக்கொண்டு கும்பாபிஷேகத்திற்கு வருவதாக அவர் எங்களுக்கு எங்க அந்த சென்றவர்களிடம் கூறியிருக்கிறார். அதுதான் உண்மையான நிலைமை. ஆனால் இன்று நான் கூப்பிட்டேன், நீங்கள் கூப்பிட்டேன் என்றெல்லாம் பலரும் பலவாறு முகநூலிலே பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே அதனை நாங்கள் பெரிதாக கண்டுகொள்வதில்லை. இருந்தாலும் எனக்கு இருக்கிற ஒரு ஆதங்கம் என்னன்னா, வேலை செய்கிறவர் ஒருத்தர், பேர் போட பார்க்குறவர் ஒருத்தர், அது அதுதான் பிழைன்னு நான் சொல்றேன். அப்படி செய்யாதீங்க. எல்லோரும் சேர்ந்து வேலை செய்கிறதுல ஒரு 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 பொறுப்பு இருக்குது, அது பரவாயில்ல. அதை விட்டுட்டு இந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடாதுங்கிறத நான் மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். அதை அதை நம்ம அதை நாங்கள் பெருசாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. திருப்பதி தேவஸ்தானத்தில் இருந்து, திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து முதல் முறையாக ஐயாயிரம் லட்டு இலங்கை கொண்டாட வரப்படுறது இந்த கும்பாபிஷேகத்துக்காக, பிரசாதமாக அந்த மக்களுக்கு வழங்குறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும், சரயு நதி, மிகவும் புனிதமான சரயு நதி. அது இல்லாமல் இன்னும் பல கங்கைகளிலே இருந்து புனித நீர் எடுக்கப்பட்டு அந்த புனித நீர் தற்பொழுது இன்று விமான நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டு அது ஆலய நிர்வாக சபையிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த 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 புனித நீரானது எதிர்வரும் பதினேழாம் தேதி மயூரபதி வெள்ளவத்தை மயூரபதி ஆலயத்திலே இருந்து காலையில் தீர்த்த ஊர்வலமாக ஆரம்பிக்கப்பட்டு அந்த ஊர்வல அந்த ஊர்வலம் மெயின் ஸ்ட்ரீட், அதே போல செட்டியார் தெரு ஊடாக ஹைவேல போயிட்டு கடுவல வழியாக அவிசாவல்ல, எட்டியந்தொட்ட, கிரிகத்தேன, ஹட்டன், கொட்டகல, தலவக்கல வழியாக பூண்டுலையா சென்று பதினேழாம் தேதி இரவு அங்கே ஊர்வலம் நிறுத்தி வைக்க ஊர்வலம் நிறைவடைந்து பதினெட்டாம் தேதி காலையில மீண்டும் ரம்படை ஆஞ்சநேயர் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்று அங்கிருந்து சி நுவரெலியா வழியாக சீதாலி ஆலயத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு பத்தொன்பதாம் தேதி இந்த கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கும்பாபிஷேகத்திலே வந்து ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். எங்கள் நாட்டினுடைய பிரதமர் தினேஷ் குணவர்தன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். கலாச்சார அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க கலந்து கொள்கின்றார். அது தவிர இன்னும் பல இந்தியாவிலிருந்து பல முக்கியஸ்தர்கள் இந்த நிகழ்வில கலந்து கொள்வதற்காக வருகை தருகிறார்கள். குறிப்பாக அயோத்தியிலே இருந்து முக்கியஸ்தர்கள் வருகிறார்கள். நேபாளத்திலே இருந்து, அதாவது சீதை பிறந்த மண்ணிலே இருந்து அங்கிருக்கின்ற நகர முதல்வர் அவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக வருகை தருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பல பொருட்கள் அங்கிருந்து வர கொண்டு வரப்படுகிறது. நேபாளத்திலே இருந்து சீதைக்கு சீர்வரிசை கொண்டு வரப்படுகிறது. இப்படி பல விதமான பொருட்கள் அங்கிருந்து இங்கே கொண்டு வரப்பட்டு இது ஒரு பிரம்மாண்டமான அளவிலே இந்த கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் இப்பொழுது தலைவர் உட்பட நிர்வாக சபை, அதே போல ஆயுள் காப்பாளர்கள் காப்பாளர்கள் எல்லோரும் சேர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வெளியிலே இருந்து விசேடமாக நான் சொல்ல வேண்டும், எங்களுடைய கௌரவ எங்களுடைய கல்வித்துறையை சார்ந்த திரு சாந்தகுமார் அவர்களும், அதே போல் எட்டியாந்தோட்ட பிரதேசத்திலே இருக்கின்ற ஜெகநாதன் போன்றவர்களும் மிக ஆர்வத்தோடு இதனை செய்து முடிக்க வேண்டும் என்று வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்னன்னா, இது வந்து ஒரு ஒரு மெகா ஈவெண்ட் ஒன்று. இது அந்த மெகா ஈவெண்ட்டை வந்து செய்கிறது லேஸ் இல்லை, ப்ரோக்ராம் பண்ணுறது லேஸ் இல்லை. பல முக்கியஸ்தர்கள் விருந்தினர்கள் வருகிறார்கள். அவர்களை வரவேற்று அவர்களுக்கு தங்குமிட ஏற்பாடு செய்து, அவர்களை கொழும்பிலே இருந்து நுவரெலியாவுக்கு அழைத்து சென்று அங்கே தங்குமிட ஏற்பாடு செய்து கும்பாபிஷேகம் நிறைவடைந்து அவர்கள் மீண்டும் திரும்பி கொழும்புக்கு வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் கோயம்புத்தூரிலிருந்து சிவம் ராஜேந்திரன் தலைமையிலான ஐந்து குருக்கள்மார்கள் வருகிறார்கள். அது இல்லாமல் இரண்டு பட்டாச்சார்கள் வருகிறார்கள். கோயம்புத்தூரிலிருந்து சுவாமி ஜெகதாத்மந்த சரஸ்வதி அவர்கள் வருகிறார்கள். அது இல்லாமல் ரோட்டரி கழகத்தைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள் ஜெயகாந்தன், பிரபு சங்கர், முருகானந்தம் உட்பட இன்னும் பலர் வருகிறார்கள். இப்படி பல முக்கியஸ்தர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்கிறார்கள். இது ஒரு பிரம்மாண்டமான அளவிலே செய்ய செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அநேகமாக இந்த கும்பாபிஷேகத்தின் பின்பு நான் நினைக்கின்றேன் சீதாயிலே சீதை அம்மன் ஆலயம் பிரம்மாண்டமான அளவிலே ஒரு பிரபல்யத்தை பெற்றுக்கொள்ளும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டதை போல இந்த இந்த நேரத்தில் ஒரு கேள்வி, அதாவது இவ்வளவு பிரம்மாண்டமாக செயற்படும் இந்த இந்த நிகழ்வு, இதற்கு ஒரு அனுசரணையாளர் இருப்பார்கள் நிச்சயமாக. அது யார்? பிரதான அனுசரணையாளர்கள் யார்? அது இலங்கையில் உள்ளவர்களா அல்லது இந்தியாவில் இருந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களா?
இதுல பலருக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. இந்தியா இந்தியா முழுமையாக இதுல தலையிடுதா தலையிடா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோருக்கிட்டையும் இருக்கு. ஆனால் நான் தெளிவாக ஒரு விஷயத்தை கூற வேண்டும். இந்தியாவினுடைய எந்த விதமான நேரடியான தலையீடும் கிடையாது. இந்தியாவை பொறுத்தளவிலே அவர்கள் இந்த ஆலயத்தை ஒரு புனிதமான ஸ்தலமாக கருதுகிறார்கள். பலரும் இங்கே வந்து செல்கிறார்கள். நாங்கள் அவர்களிடம் தொடர்பு கொண்டு சில உதவிகளை கேட்கிற பொழுது அவர்களாக முன் வந்து இந்த உதவிகளை செய்கின்றார்கள். அதுதான் உண்மை. திருப்பதி தேவஸ்தானம் லட்டை கொண்டாந்து எங்க கையில கொடுக்கல, நம்ம அவங்கள்ட்ட கேட்டிருக்கிறோம், கொண்டாந்து எங்களுக்கு தர முடியுமா, அவங்க சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தீர்த்தமாக இருக்கட்டும், வேறு ஏற்பாடாக, இதெல்லாம் நம்ம கேட்டு தான் வாங்குறோம். அடுத்தது உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு எங்களுடைய நாடு இருக்கிற இந்த பொருளாதார நிலைமையில நாங்கள் இவ்வாறான பிரம்மாண்டமான நிகழ்வுகளை செய்கிற போது ஏனையவர்களை உதவிகளை பெற்றுக்கொண்டு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் நமக்கு இருக்குது. அப்ப அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். அதை விட்டுட்டு ப பலர் இன்னைக்கு பல்வேறு விதமாக பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்தியா இந்தியா இதுல தலையிடுதா, இந்தியா இதுல முழுமையா கைப்பற்றிட்டாங்களா, அல்லது இந்தியா கோயிலை வித்துட்டாங்களா, இப்படின்லாம் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. உண்மையான விஷயம் நம்ம கேட்டு அவங்க உதவி செய்யறாங்க. இது வந்து இரண்டு, ஏன்னா நம்ம உங்களுக்கு தெரியும், இருநூறு வருடங்களுக்கு முன்பு இந்தியாவிலிருந்து தான் நாங்கள் வந்திருக்கிறோம். மலையக தமிழர்கள் என்றால் இவர்கள் அனைவரும் இந்தியாவிலிருந்து வந்தவங்க தான். அப்ப இவங்களுக்கு இந்தியாவோடு எல்லோருக்குமே அநேகமானவர்களுக்கு நெருக்கமான உறவு இருக்கு. இன்னைக்கு சொந்தக்காரவங்க இருக்காங்க, கல்யாணம் கட்டி இருக்கிறாங்க, அங்கே சடங்கா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், நாங்கள் போறோம் வாரோம், இந்த நெருக்கமான உறவு இருக்குது. இந்த உறவின் அடிப்படையில தான் அவர்கள் நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள், நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கு அமைய.
நிச்சயமாக நீங்கள் நீங்கள் வைத்த கோரிக்கைக்கு தான் அவர்கள் செவி சாய்த்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்று மலையகத்தை பொறுத்தமட்டில் இவ்வாறான ஒரு விழா செய்வது என்பது ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாக வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது, ஒரு விமர்சனத்துக்குள்ளாகும் ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. நீங்கள் தெரியும், அங்கே இருக்கும் அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், ஏனைய கட்சிகளாக இருக்கட்டும், குறிப்பாக இதன் இதில் அரசாங்க அரசாங்கத்தினுடைய செயற்பாடு காணப்படுகின்றதா அல்லது அரசியல் தலையீடூடாக தான் இது செயற்படுகின்றதா என்ற ஒரு கேள்விகள் மக்கள் மத்தியிலும் எழுந்து கொண்டிருக்கின்றது. இது இந்த கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் கூறுவீர்கள்?
இந்த விடயத்தை பொறுத்தளவில் நான் ஒரு விடயத்தை தெளிவாக கூறணும். இதில் எந்த விதமான அரசியலும் கிடையாது. இதில் எந்த விதமான அரசியலும் கிடையாது. யார் வேணாலும் கோயிலுக்கு வரலாம், போகலாம். முழுமையான சுதந்திரம் அவர்களுக்கு இருக்குது. நம்ம யாரையும் அரசியல் ரீதியாக கூப்பிடுறது கிடையாது. இன்னைக்கு தலைவர் வந்து எதிர்கட்சியில் இருந்தாலும் பிரதமர் தினேஷ் குணவர்தன அவர்கள் பிரதம பிரதம விருந்தினராக வாரார்கள், கலாச்சார அமைச்சர் அவர்கள் வாரார்கள். ஏன்னா அவங்க எல்லாரும் வந்து இன்னைக்கு அரசியலாக இதுக்கு வரல. இது வந்து இலங்கையில நடக்கிற ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு அவங்க வராங்க, அவ்வளவுதான். இதுல எதிர்கட்சியா ஆளும் கட்சியா அப்படிங்கிற அந்த அரசியல் இதுல எந்த விதத்துலையும் கிடையாது. அதே போல இந்த நிகழ்வுல எந்த யார் வேணாலும் வந்து கலந்து கொள்ளலாம். அது எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், யாருக்கும் வந்து கலந்து கொள்ளலாம். அதுல எந்த விதமான தடையுமே கிடையாது, எந்த விதமான அரசியலும் இதுல கிடையாது. இதுல வந்து முழுமையாக ஒரு ஒரு தெய்வீகத்தன்மையோடு ஒரு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அதற்கு யார் வேணுமானும் கலந்து கொள்ளலாம். இதுல எந்த விதமான அரசியலும் இல்லை என்பதை நான் ஒரு ஊடகவியலாளராக அந்த ஆலயத்தோடு மிகவும் நெருக்கமாக செயல்பட்டு கொண்டிருப்பவன் என்ற ரீதியிலும், அதே போல தலைவருடைய செயல்பாடுகளில் நான் மிகவும் நெருக்கமாக ஈடுபாட்டோடு இருப்பவன் என்ற ரீதியிலும் எந்த ஒரு இடத்திலும் அரசியல் ரீதியாக இந்த செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படவில்லை என்பதை நான் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். அப்படி யாராவது அதனை சுட்டி காட்டினார்களா இருந்தால், இது வந்து அரசியலா இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டுவார்களா இருந்தால் அதற்கு நாங்கள் பதில் சொல்வதற்கும் தயாராக இருக்கிறோம். எந்த விதமான அரசியல் தலையீடும் இல்லாமல் மிக சுதந்திரமாக இந்த செயல்பாடுகள் நடைபெறுகிறது. அடுத்தது இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்லணும். எங்களுடைய நிர்வாக சபையை பொறுத்தவரை எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் இருக்காங்க. அப்ப ஒரு ஒருத்தர் தனிப்பட்ட ஒருத்தர் ஒரு அரசியலை செய்கிறாருன்னா அங்கே யாரும் பேச முடியாது. இது பொதுவாக நடைபெறுகிறது. எல்லோரும் உதவி செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், மறைந்த அமைச்சர் ஆறுமுகம் தொண்டமான் அவர்கள் அவர் நிறைய நிதி இந்த ஆலயத்துக்கு கொடுத்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எனக்கு ஞாபகம் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவர் பிரதம விருந்தினராக வந்திருக்கிறார். அப்போ அதனால அப்படி அப்படியான சூழ்நிலையில் தான் இந்த ஆலயத்தில் இருக்கு. இன்றும் அந்த சூழ்நிலை இருக்குது. அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. யார் வேணாலும் வந்து பூஜைகளில் வழிபாடுகளிலே கலந்து கொண்டு போகலாம். ஆனால் நிர்வாகம் வந்து அந்த நிர்வாகத்தை செய்து கொண்டு போகுது.
நிர்வாகம் என்று சொல்லும் போது எனக்கு மற்றும் ஒரு கேள்வி ஆகும். அதாவது நிர்வாகம் என்ற போது தொடர்ந்தேர்ச்சியாக அரசியலில் ஈடுபடுகின்றவர்கள் தான் அதில் நிர்வாக சபையில் ஏதேனும் ஒரு விதத்தில் பங்காற்றுகின்றார்கள். உண்மையில் சாதாரண மக்களுக்கு அந்த நிர்வாக சபையில் சேர்வதற்கான உரிமம் இருக்கின்றன.
நிச்சயமாக இருக்கிறது. ஏன்னா என்னை என்னை பொறுத்தவரையில் நான் ஒரு சாதாரண ஒரு மனிதனாக, சாதாரண ஒரு சி ஒரு சின்ன பையனாக, சிறுவனாக, அதாவது ஏ லெவல் முடிஞ்சு ஸ்கூலை விட்டு வந்து தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்த போது நான் சுமார் இருபத்தேழு இருபத்தெட்டு ஆண்டு காலம் இந்த நிர்வாக சபையில் இருந்திருக்கிறேன். எங்களுக்கு அப்படி எந்த வித பிரச்சனையும் கிடையாது. இதில் என்ன என்னன்னு கேட்டால் இதில் வந்து யார் வேணாலும் வரலாம், ஆனால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த கோயிலினுடைய பிரம்மாண்டம், இந்த கோயிலுக்கு இருக்கிற சர்வதேச மட்டத்திலான தொடர்புகள், இதையெல்லாம் சரியாக கொண்டு போகிறதா இருந்தால் ஒரு திறமையான ஒரு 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 த நல்ல தீர்மானம் எடுத்து எல்லோரையும் அரவணைத்து போகக்கூடிய ஒருத்தர் இருக்கணும். அதுதான் எனக்கு முக்கியமான விஷயம். தலைவர் யாரும் வரலாம், யாரும் தலைவர் வரலாம் போகலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் எல்லோரையும் அரவணைத்து விட்டு கொடுத்து பொறுமையோடு இருந்து செயல்பட எல்லாத்துக்கும் முடியாது. இந்த கோயிலுடைய வெற்றி அங்கதான் தங்கி இருக்குது. இந்த தலை இப்போ தலைவரை வந்து நேரடியாக சிலர் வந்து ஏசுனாலும் கூட அவர் எந்த நேரத்திலையும் அதை பற்றி பொருள்படுத்தாமல், இல்லை இது ஆலயம், நாங்கள் விட்டு கொடுத்து விட்டு செல்வோம்னு சொல்லி அவர் அந்த பயணத்தை நேராக போய்கிட்டு இருக்கிறார். அதனால இதுல எந்த விதமான அப்படி பிரச்சனைகள் இல்லை, யார் வேணாலும் வரலாம். அடுத்தது இந்த ஆலயத்தில் வந்து பொதுக்கூட்டம், ஒவ்வொரு திருவிழா முடிஞ்சோடனே பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. பொதுக்கூட்டத்திலே தலைவர் உட்பட நிர்வாக சபை தெரிவு செய்யப்படுகிறது. அந்த தெரிவின் மூலமாகத்தான் நிர்வாக சபை முன்னெடுக்கப்படுது. அப்போ யாருக்கு வேணாலும் அங்கே வந்து நீங்கள் ஒரு நிர்வாக சபை உறுப்பினராகவோ, ஆனால் அதுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்குது. என்னன்னு சொன்னால், பொது சபையில் நீங்கள் இத்தனை வருஷம் ஒரு அங்கத்தினராக இருந்திருக்கணும், பதவிகளுக்கு வரும்போது நிர்வாக சபையில் இருக்கணும். அதெல்லாம் ஏன் வச்சுருக்காங்கன்னா இந்த அனுபவங்களை பெற்றுக்கொண்டு அவர்கள் ஒரு இடத்துக்கு வரணும். ஏன்னா அனுபவம் இல்லாத ஒருத்தர் ஒரு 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 இடத்துக்கு வந்த பிறகு அதை கொண்டு செல்வது மிக கஷ்டமாக இருக்கும். இப்போ நாங்கள் நாங்கள் கேள்விப்படுறோம், இப்போ இப்போ நாங்கள் கேள்விப்படுறோம் சில நகரங்களில் வந்து ஒரு நிர் ஆலய நிர்வாக சபைக்கு போகிறேன்னா டவுனில் ஒரு கடை இருக்கணும்லாம் சொல்கிறாங்களாம். அப்போ எனக்கு தெரியல அதெல்லாம் எந்த கடை இல்லாத சாதாரண ஒரு மனுஷன் ஒரு நிர்வாக சபை உறுப்பினராக வர முடியாதா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்படி இல்லை, அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஆலயங்கள் வந்து இந்த மாதிரியான செயல்பாடுகளிலிருந்து சற்று விலகி கொஞ்சம் ஆலயத்தையும் மக்களையும் மக்களை, ஏன்னா ஆலயம்ங்கிறது மக்கள் தான். இது வந்து ஆலயம் என்பது வந்து ஒரு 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 பிஸ்னஸ் செய்கிற இடம் இல்லை, உட்காந்துக்கிட்டு வார காசெல்லாம் தூக்கி கல்லால போடுறது இல்லை. இது இது ஒரு பொதுவான இடம். இந்த பொதுவான இடத்துல இருந்து மக்களுக்கு என்ன சேவை செய்ய முடியுமோ அதை செய்ய பார்க்கணும். அடுத்தது பக்தர்கள் அனைவரும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்கணும். நான் அந்த வகையில தான் வேலை செஞ்சுக்கிட்டு போறேன். அதனால பல விமர்சனங்கள் வரும். ஏன்னா இன்னைக்கு நீங்க வந்து சும்மா இருந்தால் ஒண்ணுமே விமர்சனம் வராது, பேசாமல் வீட்டில் இருக்கலாம், கதவை மட்டும் தூங்கினோம்னா ஒரு விமர்சனம் வராது. நீங்கள் வெளியில வந்து கதவை திறந்து வேலை செய்ய போனீங்கன்னா நிறைய விமர்சனம் வரும். ஏன்னா பார்த்துக்கிட்டு இருக்கவனுக்கு அட இது என்னால் செய்ய முடியலையேங்கிற அந்த ஏக்கம் அவனை அதை ஒரு விமர்சனத்துக்கு உட்படுத்தும். அப்போ அவன் தேடுவான், இவர் சரியா செய்கிறாரா பிழையா செய்கிறாரா. வேலை செய்யும் போது எல்லாருக்கும் பிழை நடக்கும். பிழை செய்யாத மனிதனே இந்த உலகத்துல யாருமே கிடையாது. எல்லார் கையிலையும் பிழை நடக்கும். ஆனால் அந்த பிழைகளை திருத்தி கொண்டு நம்ம செய்யற வேலையை செஞ்சுக்கிட்டே போகணும். ஆனால் என்ன என்ன என்னைய பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் வந்து என்ன எனக்கு எனக்கு சரிங்கிற படுற விஷயத்தை நான் செஞ்சுக்கிட்டு போகிறேன். சில நேரம் நான் செய்கிறதுல ஒரு சில தவறுகள் இருக்கலாம். அந்த தவறுகளை சுட்டி காட்டினா நான் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் நாங்கள் மக்களையும் ஆலயத்தையும் கருத்தில் கொண்டு வேலை செய்யணும். நம்ம வேலை செய்கிறது வந்து யார்கிட்டையும் பேர் போடுறதுக்காக இல்லை, இறைவனுக்காக, ஒரு ஆலயத்திற்காக, அந்த ஆலயத்துக்கு வர மக்களுக்கு சரியான ஒரு சேவை செய்யணுங்கிறது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
எனவே நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்ட விடயங்களை வைத்து பார்க்கும் பொழுது இந்த பிரம்மாண்ட திருவிழா காத்திருக்கின்றது. நிச்சயமாக உங்களுக்கு உங்களுக்கும் அந்த ஆலய நிர்வாக சபைக்கும் நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்த கட்ட நகர்வாக மலையக மக்களினுடைய அண்மையில் பேசப்பட்ட மற்றொரு பிரச்சனை, உங்களுக்கு நன்றாக தெரிந்த பிரச்சனை, ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம். இந்த பிரச்சனையை எடுத்தால் அது ஒரு பாரிய இடியாப்ப சிக்கலாக இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இழுத்தடிப்பு செய்யப்படுகின்ற ஒரு பாரிய பிரச்சனை. இந்த பிரச்சனை நீங்கள் மலையகத்தில் கடமையாற்றிய ஒரு ஊடகவியலாளர், சிரேஷ்ட ஊடகவியலாளர், அதை அதனை தாண்டி அரசியல் செயற்பாட்டாளரும் கூட, ஏன் இதுவரையிலும் மலையக மக்களுக்கு இந்த சம்பள பிரச்சனையை எடுத்தால் இவ்வாறான இழுத்தடிப்புகளும் அதனை போன்ற ஏனைய அத்தியாவசிய பிரச்சனைகளை எடுத்தால் தொடர்ந்தும் இழுத்தடிப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றது?
இன்னைக்கு ஒரு சில செயல்பாடுகளை பார்க்கும்போது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான செயல்பாடுகளாக இருக்குது. அது அதை வந்து நம்ம என்ன சொல்கிறதுன்னு சொல்லிக்க முடியாது. என்ன என்ன எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா இன்னைக்கு முகநூல் ஒரு சில முகநூல் பதிவுகளை பார்த்தா யாருக்கிட்ட போயிட்டு என்னத்தை பேசணும்னே தெரியாமல் ஒரு சிலர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கேயோ போயிட்டு நான் அவங்கள்ட்ட சம்பள பிரச்சனையை பேசினேன், காணி உரிமையை பேசினேன், வீடமை பற்றி பேசினேன்னு சம்மந்தமே இல்லாதவங்கள்ட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ திரும்ப ஆயிரத்தி எழுநூறுரூவா இதுவும் ஃபெயிலியர். ஏற்கனவே ஒரு ஜனாதிபதி ஆயிரம் ரூபா அறிவிச்சு அதுவும் ஃபெயிலியர். இப்போ இந்த ஜனாதிபதி ஆயிரத்தி எழுநூறுவா அறிவிச்சு அதுவும் ஃபெயிலியர். ஆனால் இந்த ஜனாதிபதியை வந்து இதுக்கு முன்னே நடந்த தேர்தலில் என்ன சொன்னாங்க? யானை இபிஎஃப் இடிஎஃப் சாப்பிட்டுருச்சு. இன்னைக்கு இருக்க ஜனாதிபதி தலைமையிலான அணி இடிஎஃப் இபிஎஃப் யானை சாப்பிட்டுருச்சு, அதனால அவங்களுக்கு வாக்களிச்சிடாங்க, உங்களுடைய இடிஎஃப் இடிஎஃப் எல்லாம் இல்லாமல் போயிடும். ஆனால் இன்னைக்கு அதே ஜனாதிபதியை கூட்டிகிட்டு வந்து ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளத்தை அறிவிக்கிறாங்க. இப்போ எனக்கு விளங்கல இதில் இதில் என்ன ஒரு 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 தார்மீகம் இருக்குன்ட்டுன்னு. ஏன்னா இன்னைக்கு எந்த ஜனாதிபதி அறிவித்தாலும் கா சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறதுல தோட்ட கம்பெனிகள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, ரொம்ப கராராக இருக்காங்க. அவங்க இல்லை நான் கொடுக்க மாட்டோம், யார் சொன்னாலும் கொடுக்க மாட்டோம்ட்டு. அப்போ இன்னைக்கு தொழிற்சங்கங்களும் ஃபெயில் ஆகிருக்கு, ஜனாதிபதியும் ஃபெயில் ஆகிருக்காரு, எல்லாம் ஃபெயில் ஆகிட்டாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், நீங்கள் யாரும் ஒன்றும் செய்யாதீங்க, நீங்கள் பேசாமல் இருங்க, மக்கள்கிட்ட கொடுத்துருங்க, அவங்க முடிவெடுக்கட்டும். அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் வேணுங்கிறது அவங்க முடிவெடுத்து துறையோடையோ கம்பெனியோடய பேசட்டும். இப்போ நம்ம இவ்வளோ காலமாக தொழிற்சங்கம் பேசி ஃபெயிலியர், ஜனாதிபதி பேசி ஃபெயிலியர், தொழிலமைச்சு பேசி ஃபெயிலியர், நம்ம எல்லாம் ஃபெயிலியர் ஆகி தானே இருக்கிறோம். ஒரு முறை நம்ம ஒரு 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 ம- மக்கள்கிட்டே கொடுத்துருவோம் இந்த பிரச்சனையை வந்து நீங்களே போயிட்டு தொழிற்சங்க இந்த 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 கம்பெனிகளோட உட்காந்து பேசி எவ்வளோ சம்பளம் வேணும் நீங்க முடிவு பண்ணுங்க. யாராவது ஒரு ஆள் கேட்டிருக்காங்களா மக்கள்கிட்ட எவ்வளோ சம்பளம் வேணும்ட்டு? நீங்களே ஆயிரம் ரூபா முடிவு பண்றீங்க, நீங்களே ஆயிரத்தி எழுநூறுவா முடிவு பண்றீங்க. எப்படி முடிவு பண்றீங்கன்னு யாருக்கும் தெரியாது. மக்கள்கிட்ட கேளுங்க. இந்த நீ இந்த மக்கள் வந்து உங்களோட ரொம்ப அழகான தெளிவான முடிவு எடுக்கக்கூடியவர்கள், நல்ல சிறந்த கல்வியாளர்கள் இருக்கிறாங்க. நான் கல்வியாளர்கள்னு சொல்றது வந்து படிச்சு பட்டம் பெற்றவங்க மட்டும் கல்வியாளர்கள் இல்லை, அவங்களுக்கு இதில் நிறைய அனுபவம் இருக்கு, உங்களோட எவ்வளவோ அனுபவம் இருக்கு. அவங்கள்ட்ட கொடுங்க, அவங்க எல்லாம் செய்வாங்க. சரியா? இப்ப இதே பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு பெருந்தோட்டத்துறையில் எவ்வளவு தொழிலாளர்கள் இருந்தாங்க? இன்னைக்கு தொழிலாளர்கள் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்துட்டாங்க.
இன்றைய நிகழ்ச்சியில் பலதரப்பட்ட விடயங்களை நாங்கள் அலசி ஆராய்ந்திருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக எதிர்வரும் காலங்களில் எவ்வாறான மாற்றங்கள் நிகழ வேண்டும், மக்களினுடைய பிரச்சனைகள் எவ்வாறு பாரதூரமாகி கொண்டிருக்கின்றது என்பதையும் நிகழ்ச்சியினூடாக வெளிக்கொண்டு வந்திருக்கின்றோம். உண்மையில் இவ்வாறான பிரச்சனைகளை சரி செய்வதற்கு ஒரே தீர்வு உங்களிடம், உங்களின் கைகளில் தான் இருக்கின்றது. அதனையும் நினைவுபடுத்திவிட்டு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி அகிலேஷ்.
மற்றொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அகிலேஷ்.